கொஞ்சம்
ஆமா, பின்னாடி வந்துருங்க.
அப்படியே
நீங்க கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, அவர் சைடுல நிக்க. அவ்வளவுதான். நீ பின்னாடி வந்துருங்க.
இங்க வந்துருங்க, அப்பதான் தெரியும்.
பின்னாடி வந்துருங்க.
இவர் இங்க விடுப்பா, பின்னாடி விடுப்பா.
நீங்க இந்தாண்ட வந்துருங்க, வெளிச்சமா.
அப்படி இல்ல, அது தெரியும், அப்பதான் கரெக்டா இருக்கும்.
இல்ல, அது பாத்துக்கிறேன். ஆ பேசுண்ணா சேகரண்ணா, பேசுண்ணா.
வணக்கம் எல்லாத்துக்கும். தைப்பூச தேர் திருவிழா தாரமங்கலம் அருள்மிகு கைலாசநாதர் ஆலயத்தில் தைப்பூச தேர் திருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இன்று கடைசி நாள் நிகழ்ச்சியாக தெப்பத்தேர் விழா 4 கோடி மகாஜனங்கள் மிற்றார் மிராசு 4 கோடி மகாஜனங்கள் சார்பாக இந்த தெப்பத்தேர் கட்டளைதாரர் பர்வதராஜகுலம் மீனவ சமுதாயம் கோணகாப்பாடி அவங்க சார்பாக இந்த தெப்பத்தேரானது சீரும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மிற்றார் மிராசார் 4 கோடி மகாஜனங்களுக்கும் எங்களது கோணகாப்பாடி பர்வதராஜகுலம் மீனவ சமுதாயத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவிற்கு உறுதுணையாக இருந்த, எங்களுக்கு பக்கபலமாக இருந்த நம்ம பால் அண்ணனுக்கும் தனபால் அண்ணனுக்கும் பக்கத்தால் சக்தி அண்ணங்கிறாங்க அவங்களுக்கும் முக்கியமாக எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இருந்தாலும் 4 கோடி மகாஜனங்கள் இல்லாமல் தேர் பண்ண முடியாது. அத்தனை மெற்றார் மிராசு 4 கோடி ஜனங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது கட்டளைதாரர் பர்வதராஜகுலம் மீனவ சமுதாயம் செம்படப்பாளையம் கோணகாப்பாடி.